உனக்கு என்ன வேணும் சொல்லம்மா, எடுத்து வைக்கிறேன் நானம்மா. பொன்னே மணியே என்று உன்னை புகழ்ந்து பாடி நின்னேனே. என்ன வேணும் சொல்லம்மா, எடுத்து வைக்கிறேன் நானம்மா. பொன்னே மணியே என்று உன்னை புகழ்ந்து பாடி நின்னேனே. வந்திடு வந்திடு வராகி, வந்திடு வந்திடு வராகி. உனக்கு சிகப்பு புடவை வேணுமா, சீக்கிரமா சொல்லம்மா, எடுத்து வைக்கிறேன் நானம்மா, கட்டி அழகு பாரம்மா. சிகப்பு புடவை வேணுமா, சீக்கிரமா சொல்லம்மா, எடுத்து வைக்கிறேன் நானம்மா, கட்டி அழகு பாரம்மா. வந்திடு வந்திடு வராகி, வந்திடு வந்திடு வராகி. அரளி பூவை நான் எடுத்து அழகாக கட்டி வச்சம்மா, எடுத்து வச்சு கொள்ளம்மா, அடுத்தது என்ன கேளம்மா. அரளி பூவை நான் எடுத்து அழகாக கட்டி வச்சம்மா, எடுத்து வச்சு கொள்ளம்மா, அடுத்தது என்ன கேளம்மா. வந்திடு வந்திடு வராகி, வந்திடு வந்திடு வராகி. உன் கைகளில் இருக்கும் ஆயுதத்தை கழுவி வச்சேன் நானம்மா, கைகளில் இருக்கும் ஆயுதத்தை கழுவி வச்சேன் நானம்மா. மழுவு வேணுமா, சூளம் வேணுமா, பிரம்பு வேணுமா, உலக்க வேணுமா? மழுவு வேணுமா, சூளம் வேணுமா, பிரம்பு வேணுமா, உலக்க வேணுமா? இப்போதைக்கு பெரம்பு மட்டும் எடுத்துக்கம்மா நீ இந்தா, இப்போதைக்கு பெரம்பு மட்டும் எடுத்துக்கம்மா நீ இந்தா. அடுத்த தடவை எல்லாத்தையும் எடுத்துக்கலாம் நீ இந்தா, எடுத்துக்கலாம் நீ இந்தா. வந்திடு வந்திடு வராகி, வந்திடு வந்திடு வராகி, வந்திடு வந்திடு வராகி, வந்திடு வந்திடு வராகி, வந்திடு வந்திடு.